வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. பரணி நட்சத்திர பிறந்தவர்கள் அனைத்து முழுமையாக முடிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை வலுவாக கொண்டவராய் இருப்பீர்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்படும் எந்த காரியமும் முழுமையாக செய்துவிடுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தை மிகவும் ஆர்வமாக பேணிக்காப்பீர்கள். எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய மனநிலையை வளர்த்து கொள்ள விரும்புவீர்கள். மற்றவர்களிடம் உண்மையான உழைப்பையும் நேர்மையான செயல்களையும் எதிர்பார்ப்பீர்கள். உங்களது நேர்மையான செயல்பாடுகளால் மற்றவர்களிடம் உங்களுக்கான மதிப்பை அதிகரித்துக் கொள்வீர்கள். நன்றி உணர்வு கொண்டவர்களாகவும் எதிரிகளை சுலபத்தில் வெற்றி கொள்ளும் திறமை கொண்டவர்களாகவும் இருப்பர். தானதர்மங்களை செய்யும் இயல்பால் மற்றவர்கள் இவரை பாராட்டுவர். அதிர்ஷ்ட தேவதையின் அருளால் தொட்டவையாவும் துலங்கும். தன்னுடைய தேவைகளை தானே சாதித்து கொள்ளும் சாமர்த்தியம் பெற்றிருப்பர். பெற்றோருக்கு இனியவர், ஞானி, சிறு நித்திரை உடையவர், சிறு கோபி, தரும சிந்தனை உடையவர், செல்வம் உடையவர், புகழ், திடமான வாக்கு உடையவர், தாம்பூலத்தில் விருப்பம் உடையவர், உடலின் இடப்பாகத்தில் மறு உள்ளவர், சாமர்த்தியம் உடையவர், பெண்களில் சொற்களில் பிரியம் உடையவர், சிறிய மூவாய் கட்டையை உடையவர். பரணி முதல் பாதத்தில் பிறந்தவர் சிவப்பு நிறம் உள்ளவர். வீரன், பலசாலி, நீதிமான், பகைவரை வெல்லுபவர், சிவந்த உரோமம் உடையவனாகவும் இருப்பார். பரணி இரண்டாம் பாகத்தில் பிறந்தவர் ஞானி, நிபுணன், சோம்பல் உடையவர், சாஸ்திரம் சொல்பவனாகவும் இருப்பார். பரணி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் கோபம் உடையவர், உருளும் கண்களை உடையவர், நல்ல உயரமானவர். பரணி நாலாம் பாதத்தில் பிறந்தவர் உடல் பருமனானவர், கோபம் உடையவர், அரசு அரசியல் பணி செய்பவர், துர்க்குணம் உள்ளவனாகவும் இருப்பார். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.